ஏழு மலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள். வடக்கே திருவேங்கடமும் தென் தமிழகத்திற்கு திலகம் போன்று இருக்கிறது கூடியதான தென் திருப்பதி என்று புகழப்பட்டதான அழகர் மலை ஏழு மலைகளுக்கு சூழ்ந்ததாக அமைந்துள்ளது. அழகர் மலையில் தீர்த்தம், தலம், மூர்த்தி ஆகிய மூன்று விசேஷ வைபவங்களை ஏற்பட்டது உள்ளதாக அழகர் மலை உள்ளது. மதுரையிலே அமைந்திருக்கக்கூடியதான இந்த திருத்தலமானது மதுரை நகரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. எனவே தான் ஆழ்வார்கள் எல்லாம் திருமாலிருஞ்சோலை என்றேன், திருமால் வந்து என் நெஞ்சு நிறைய புகுந்தான் அப்படின்னு அழகர் மலையினுடைய பேரை சொன்ன உடனேயே மனசுள்ள வந்து ஆவிர்விக்கக்கூடியவர் அழகர், மகாவிஷ்ணுவானவர் அழகராக வந்து நம்ம மனது மூலம் வியாபித்திருக்கக்கூடியவர் அப்படின்லாம் பாடியிருக்காங்க. இந்த மலையினுடைய சிறப்பை ஆறு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. அகஸ்தியர் முன முதலான முனிவர்களும் தொன்மையான இலக்கியங்களான பரிபாடல் மற்றும் சிலப்பதிகாரம் ஆகிய தமிழ் இலக்கண இலக்கியங்களிலும் கூட அழகர் மலையுடைய வ வளமும் வனமும் இந்த அழகர் மலையில் இருக்கக்கூடிய அழகருடைய சிறப்பும் அவருடைய அனுகிரகமும் பெரியதாக போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரத்தில் காடுகான் கதையில் கோவலன் கண்ணகியினுடைய வரலாறுலாம் சொல்ல போகிறப்ப காடுகான் கதையில் இந்த அழகர்மலையுடைய சிறப்பு, மாலிருங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மாலவனுடைய சிறப்பு, இங்கே ஓடக்கூடிய இந்த தீர்த்தத்தினுடைய சிறப்பு அதெல்லாம் பேசப்பட்டிருக்கு, பரவலாக பேசப்பட்டிருக்கு. ஆகிய இலக்கியங்களிலும் புராணங்களிலும் கூட இந்த கோவில் மிக சிறப்பாக போற்றப்பட்டிருக்கக்கூடியதானது. மதுரைக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். மதுரையிலேயே இருக்கக்கூடியதான ஒரு மலை சோலையோடு கூட அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். பக்தர்கள் எல்லாரும் வந்து சேவித்து கண்டுகளித்தும் மனசார கண்டுகளிக்கிறதுக்கும் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடியதான இயற்கை வளங்களோடு கூடியதான இடமாகவும் அமைந்திருக்கக்கூடியது அழகர் மலை. சக்கரத்தை பெரிய நிலையை வச்சுருக்கக்கூடியவர் மூலவர் பரமசுவாமி பரமபதநாதன் அப்படிங்கிற பெயரோடு இருக்கார். உற்சவர் கள்ளழகர் சுந்தரராஜன். இது உலகமே பேசக்கூடிய, உலகமே வியந்து பாராட்டக்கூடிய ஒரு பெரிய திருவிழாவான சித்திரை திருவிழாவின் நாயகன் அவர்.
எல்லாம் வல்ல ஆறாவது படை வீடாகிய அருள்மிகு முருகன் திருக்கோயில். இத்தலம் மதுரைக்கு அருகில் அழகர்மலை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்தில் மலைமேல் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தேவயானை சமேதராக சேர்ந்து காட்சி தருகின்றார். மற்றும் இத்தலம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக விளங்குகின்றது. ஒவ்வொரு படை வீட்டிலும் முருகப்பெருமான் ஒவ்வொரு திருவிளையாடல் புரிகின்றார். அதேபோல் இத்தலத்தில் முருகப்பெருமான் தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டு ஞான அறிவை இவ்வுலகிற்கு அருளி அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அதேபோல் இத்தலத்தில் முருகப்பெருமானின் ஆயுதமான வேலாயுத மூர்த்திக்கு முருகப்பெருமான் சன்னதி அருகில் தனி சன்னதியாக ஆதிவேல் என்று சொல்லக்கூடிய சுவாமி வீற்றிருக்கின்றார். மற்ற எந்த இடத்திலும் வேலுக்குன்னு தனியாக சன்னதி கிடையாது. இத்தலத்தில் மட்டும் ஆதிவேல் சன்னதி அமைந்திருக்கின்றது. திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்துவிட்டு இங்கு வேலோடு வந்து காட்சி தருகிறார் என்று அருணகிரிநாதர் திருப்புகழில் கூறியுள்ளார். சூரர் குலமென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே, அப்படி அருணகிரிநாதர் திருப்புகழில் கூறியுள்ளார். மற்றும் இத்தலத்தில் ஸ்தல விருட்சமாக நாவல் மரம் விளங்குகின்றது. ஆண்டுதோறும் வருகின்ற ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி திருவிழாவின் போது மட்டும் அந்த மரத்தில் நாவல் பழம் பழுக்கும். மற்ற நாவல் மரமெல்லாம் ஆவணி மாதத்திலேயே பழம் பழுத்து முடிவிடும் முடிந்துவிடும். அந்த மரத்தில் மட்டும் ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி திருவிழா வரும்போது அந்த ஞான பழம் இருக்கும், பழம் பழுக்கும். அது ஒரு இங்கு விசேஷமாக கருதுகின்றது. அதலால் எல்லாமல்ல ஆறாவது படை வீடாகிய அருள்மிகு முருகப்பெருமானை இங்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செய்து அருள் பெற்று செல்கின்றார்கள். அதேபோல் இந்த தொலைக்காட்சியில் வாயிலாக கண்டு களித்து கொண்டிருக்கின்ற மக்கள் அனைவரும் அனைவரும் ஒரு முறையாவது இத்தலத்தில் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து அருள்பாலித்து அருளக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் செய்து பேருருளை பெற்றியுமாறு அன்புடன் திருக்கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அழகர் மலையில் வந்து நூபுரகங்கை தீர்த்தம் ஆடக்கூடிய ராக்காயம்மன் கோவிலில் மூலிகை கடை வச்சுருக்கோம். இது வந்து அழகர் மலைன்றது வந்து அழகர் பதினெட்டாம் படி கருப்பணசாமி, பழமுதிர்ச்சோலை முருகன், ராக்காயம்மா, பேச்சியம்மா இவங்க எல்லாம் இங்கே வாழக்கூடிய தலமாக இருக்கக்கூடியது. மலையோட உயரத்தில் வந்து ராமதேவ சித்தன் சொல்லி ஜீவசமாதியான இடமும் இருக்கிறது. இங்கு இந்த மலை வந்து மூலிகைகளாலான வனப்பகுதியாகவே பார்க்கக்கூடியது. இங்கு அனைத்து விதமான நோய்களுக்கும் ரொம்பவும் அற்புதமான மருந்துகள் வந்து இங்கு உள்ளது. இங்கே வரும் பக்தர்கள் வந்து நீராடும் பொழுது அவர்கள் பாவங்கள் எல்லாமே போய் நீங்கிவிடும். இது வந்து காசிக்கு இணையான இடம். காசியில் எப்படி விசாலாட்சி சொல்கிறாங்களோ இங்கே வந்து வாக்காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூபுர கங்கைன்றது வந்து பெருமாளோட சிலம்பிலிருந்து உற்பத்தியானதாக வரலாறு சொல்லப்படுது. இது எங்கேருந்து வந்து யாரும் கண்டுபிடிச்சது கிடையாது. வத்தாத ஜீவ நதியாக போய்கிட்டே தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு முறை நீங்கள் வந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் மனம் வரக்கூடிய அளவுக்கு மனநிறைவான இடமா இது இருக்கும். இங்கே உள்ள மூலிகை சுவாசத்தை நீங்கள் சுவாசிச்சிங்கனாவே உங்களுக்கு நீண்ட ஆயுளை வந்து கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்கும். அழகர் மலை வந்து மனிதனோட வாழ்க்கைக்கு மிகவும் அற்புதமான இடமாக கருதப்படுகிறது. இங்கே உள்ள மூலிகைகளை சிறிய கடைகள் போட்டு கொடுத்துக்கிறோம். சிறு சிறு லாபத்துக்காக வைத்து கொடுக்குறோம். ஆனால் நிறையா பலன்கள் அதில் உண்டு. நீங்கள் அதை சாப்பிட்டு பலன் பெறணும், ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட வாழணும். அதுதான் எங்களோட.